வணக்கம். வாங்க என் சேனலுக்கு வந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரை யாரும் காணோம், இப்பொழுது வருவீர்கள் என்று நினைக்கின்றேன். நான் சேனல் லைவ் தொடங்கி ஒரு அரை நிமிடங்கள் ஆகிறது. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. Anna Arumugam, சேலம் மாவட்டம் மேட்டூர் என்ற இடத்திலிருந்து இந்த லைவை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. வணக்கம். என் சேனலுக்கு வந்திருக்கும் நல்லுள்ளங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு உங்களை வரவேற்கிறது Anna Arumugam, சேலம் மேட்டூரிலிருந்து. உங்களை வரவேற்கிறதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள் என் லைவுக்கு. ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு என் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். வாங்க அன்பு நெஞ்சங்களே, அண்ணா எப்படி இருக்கிறீர்கள், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களா என்று அன்பு சகோதரர் கேட்டுள்ளார். நான் சாப்பிட்டு விட்டேன் சகோதரா.
அடுத்ததாக இங்கிலீஷில் போட்டிருக்கிறார். அது எனக்கு ஆங்கிலம் ஓரளவுக்கு தான் தெரியும், எனக்கு படிக்க இயலாது நண்பா. முடிந்த அளவுக்கு தமிழில் போட்டு எனக்கு லைக்கை போடுங்க. ஒரு லைக்கு போட்டு இருக்கிறீங்க. அன்பு உள்ளங்களே, அருமை நண்பர்களே, என் சேனலுக்கு வந்திருக்கும் அன்பு நல்லுள்ளங்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது நான் Anna Arumugam. எனக்கு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். 15 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, முடிந்த அளவுக்கு எனக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆங்கிலம் ஓரளவுக்கு தான் படிக்க தெரியும், நான் தவறாக படிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு எனக்கு தமிழில் கமெண்ட் செய்யுங்கள். லைக்கை போடுங்க அன்பர்களே, நண்பர்களே. வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள் என் சேனலை. வந்திருக்கும் நல்லுள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து அடுத்ததாக 6 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆஹா, ஓல்டு மேன் அப்படி போட்டுக்கிறார். ஆமாம்மா, நான் ஓல்டு மேன் தான். நான் உங்ககிட்ட சின்ன பையன் சொன்னேன்னா நான் ஓல்டு மேன் தான். வாங்க வாங்க, முடிந்த அளவுக்கு தமிழில் கமாண்டு பண்ணுங்கள். நான் ஓல்டு மேன் தான். Old is the gold. ஓகேவா? வாங்க கமாண்ட் பண்ணுங்க. வாங்க, 3 பேர் இருக்கிறீங்க, லைக்கை போடுங்க. ஓல்டு மேன் சொன்னவர் லைக் போட்டாரா? கமெண்ட் பண்ணுங்க, லைக்கை போடுங்க. குளிருது வேற. 3 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள் என் சேனலை. வாருங்கள்.
6 பேர் இருக்கிறீங்க. லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 17 பேராக இருக்கிறீங்க. லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி என் சேனலை முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அதேபோல் இந்த லைக் பட்டனை நீங்கள் 2 முறை தட்டுங்கள். லைக் விழும். ஒரே ஒரு லைக்கு தான் விழுந்திருக்கு. 17 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பார்த்துக்கிட்டு இருந்தால் போதாது, கமெண்ட் பண்ண வேண்டும், லைக்கு பண்ண வேண்டும். அதே போல் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அதே மாதிரி ஏதோ ஒன்று தமிழில் கமெண்ட் போட்டால் நான் அதை படித்து நீங்கள் போட்டிருக்கிறீர்கள் என்று நான் சந்தோஷப்படுவேன். 12 பேர் இருக்கிறீங்க. ஏதோ ஒன்று என்னிடம் கேள்வி கேட்கலாம், பேசலாம், பிடிக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாமே. 10 பேர் இருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணி லைக்கை போடுங்க. என் சேனலுக்கு வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு அன்பு வணக்கம். 10 பேர் இருக்கிறீங்களே, லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள் என் சேனலை. வாங்க வாங்க, யாரோ இவ்வளோ பெரிய கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. எங்கம்மா தேவடி அவ்வளோ போது விட்றா, அவ்வளோ ஏன்டா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற, பாவம். பலா போட்டு வச்சிருக்கான் பாவம். பாவம் அந்த பையன் கை வலிக்க இவ்வளவு பேசி கீசி டைப் பற்றி. 3 பேர் இருக்கிறீங்க, லைக்கு போடுங்க.
எங்கள் அம்மா வந்து தேவர்கள் அடியாளாம், அது அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறார் யாரோ. அந்த காலத்தில் அதை வந்து தேவர்களின் அடியாளாக இருந்தவர் தான் அது மருகி தேவடி என்ற ஒரு சொல்லுக்கு உண்டானது. இது வந்து கடவுள் வழிபாட்டின் ஒரு பெயராக விளங்குகிறது. இதை வந்து தெரியாமல் தேவடி தேவடி என்று தெரியாமல் கூறிக்கொண்டிருக்கும் தேவாங்குகளுக்கு நான் என்ன சொல்லுவது? என்னை யாரோ கெட்ட வார்த்தையில் வைக்கிறார்கள் என்று நினைக்கவே வேண்டாம். அது நல்ல நல்ல சொல்லை கெட்ட சொல்லாக மாற்றியது நம் மக்கள்தான். இது வந்து தேவர்கள் அடியாட்களாக இருந்தவர்களுக்குத்தான் இந்த பெயரை அந்த காலத்தில் சூட்டப்பட்டுள்ளது. கோயிலில் இவர்கள் தேவருக்கு அடியாளாக நின்று வேலை செய்து கொண்டிருந்தவருக்குத்தான் அதற்கு பின்புதான் மருகி மருகி தேபிடியாவாக மாறிவிட்டது. இதை தெரியாமல் ஒவ்வொருவர் முட்டாள் பசங்க இதை தேவடி அம்மாள் தேவர், ஆமால் எங்க அம்மாள் தேவருக்கு அடியாளாக இருந்தவர்கள் தான் என்று நான் அழகாக சொல்ல முடியும். இது தவறே கிடையாது. நீ நிறைய போட்டிருக்கிற வரிசையா. இது வந்து கடவுள் உச்சரிப்பாக நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். எங்க அம்மா தேவருக்கு அடியாளாக இருந்தவர்களா? ஆமாம், அப்படி இருந்திருக்கலாம். தேவர்களுக்கு, தேவர் என்ற கோயிலில் வழிபாட்டு முறைகளுக்கு அதைத்தான் மருகி தேவடியாவாக மக்கள் மாற்றி விட்டார்கள். இது தெரியாமல் பல முட்டா பசங்க இது மாதிரி போட்டுட்டு இருக்கிறாங்க. லைக்கு போடுங்க சார். என்ன எத்தனை போட்டு வச்சுட்டு போய். வாங்க, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. 2 பேர் இருக்கிறீங்க என் சேனலுக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள் என் சேனலை. வாருங்கள் அன்பர்களே, நண்பர்களே. என் சேனலுக்கு வந்திருக்கும் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது நான் Anna Arumugam, சேலம் மாவட்டம் மேட்டூர் என்ற இடத்திலிருந்து. வாங்க வாங்க பழகலாம்.
அங்கவை சங்கவை என்னை வச்சு பொங்க வச்சுட்டாங்க. ம்.
வாங்க, 3 பேர் வந்திருக்கிறீங்க. லைக்கை போடுங்க. வாங்க, லைக்கை போடுங்க சார். கமெண்ட் பண்ணுங்க சார்.